வணக்கம். ஆயிஷா செய்திருக்காக நான் உங்கள் ஆனந்தன். நம்ம TRB வெப்சைட் விசிட் பண்ணுங்க. இது முக்கியமாக யாருக்குன்னா, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் TRB apply பண்ணவங்க TRB வெப்சைட்டை பாருங்கள். அதே மாதிரி PGTRB apply பண்ண போகிறவங்களும் பாருங்கள். நான் ஏன் PGTRB apply பண்ண போகிறவங்கள சொல்கிறேன் அப்படின்னா, அடுத்து ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கலாம். அதுக்கு அடுத்து PGTRB, இதுதான் ஆர்டரில் இருக்குது. அப்போது இதை ஏன் சார் பார்க்கணும் அப்படின்னா, நம்ம டெட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்பொழுது நமக்கும் எடிட் ஆப்ஷன் வரும். அப்போ எடிட் ஆப்ஷன் வரும்போது எதையெல்லாம் மாற்ற முடியும், எதெல்லாம் மாற்ற முடியாதுன்றது இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் டெட்டை அப்ளை பண்ணும்போது உங்களால் தப்பு பண்ணாமல் பண்ண முடியும். PGTRB டீச்சர்ஸ்க்கும் இதே தான். நம்ம அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணும்பொழுது எந்த விஷயங்களை எடிட் ஆப்ஷனில் கொடுக்குறாங்க, எந்த விஷயங்களை எடிட் ஆப்ஷனில் கொடுக்க மாட்டாங்கன்றது கிளியராக தெரிஞ்சுக்குங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ஒரு டைரி இருந்தாலும் நோட் புக் இருந்தாலும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த PDF வந்து பிரிண்ட் அவுட்டு கூட போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி கமெண்ட்லேயும் போடுங்க, எஸ் சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், இதை நான் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிறேன், அப்போ தான் என்னுடைய டெட் எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணும்போது நான் எரர் பண்ண முடியாது, இல்லை PGTRB apply பண்ணும்போது நான் எரர் பண்ண மாட்டேன், எனக்கு எடிட் ஆப்ஷன்ற ஒரு விஷயத்தையே நான் எதிர்பார்க்க மாட்டேன் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஒரு உறுதிமொழியாக கொடுக்கலாம். எஸ் ஐ அக்ரின்னு கொடுங்க. இல்லை உங்களுக்கு என்ன சிந்தனை இருக்கோ அதை சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரையும் ஒரு விழிப்புணர்வாக கொடுக்கணும் அப்படின்னா, இந்த எடிட் ஆப்ஷன் என்ன விஷயத்துக்கெல்லாம் பண்ணுறாங்கன்றதை நீங்கள் இதை பிரிண்ட் அவுட் போட்டுக்கணும். ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்படுகின்ற அத்தனை தேர்வுகளுக்கும் இந்த விதிமுறைகள் பொருந்தும். இது வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் டிஆர்பிக்கு மட்டும் கிடையாது. இனி வருகின்ற டெட் எக்ஸாமு, அதன் பிறகு PGTRB exam, அதுக்கப்புறம் வருகின்ற SCERT exam, அதுக்கப்புறம் law college exam, law college professor, அப்புறம் engineering college professor, next year வர பாலிடெக்னிக் TRB exam. So எல்லாத்துக்குமே வந்து இந்த எடிட் ஆப்ஷன் வரும். பட் நம்ம எடிட் ஆப்ஷனுக்கு எதிர்பார்க்கக்கூடாதுன்னா இந்த பிரிண்ட் அவுட்டு போட்டு வச்சுக்கிட்டு எதை சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. முக்கியமாக சேஞ்ச் பண்ண முடியாத விஷயத்தை அப்லோட் பண்ணும்போது ப்ரௌசிங் சென்டரில் இருக்கிற பர்சன்ஸை 99% நீங்கள் நம்பலாம். ஆனால் 1% நீங்கள் அவங்களோட அதிகமாக உங்களை நம்பணும். ஏன்னா ப்ரௌசிங் சென்டருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச அண்ணாவாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், இல்லை நீ உங்களோட ஓன் பிரதர், இல்லை உங்களோட ஹஸ்பண்ட், இந்த மாதிரி க்ளோஸ் ரிலேஷன் கூட ப்ரௌசிங் சென்டர் வச்சுட்டு இருப்பாங்க. இல்லை உங்களோட க்ளோஸ் ரிலேஷனோ உங்களோட உறவு முறையில் இருக்கிறவங்க தான் லேப்டாப் வச்சு அப்லோட் பண்ணலாம். என்ன இருந்தாலும் உங்கள் தகவலை நீங்கள் தான் சரி பார்க்கணும். ஏன்னா அப்லோட் பண்ணும் பொழுது நீங்கள் தான் வந்து நான் சான்றளிக்கிறேன், நான் உறுதி அளிக்கிறேன்னு சொல்கிறீங்க. அதனால் நாம் அப்ளை பண்ணிட்ட அப்புறம் எடிட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோர்ட்கிட்ட நீதிமன்றத்துக்கிட்ட எல்லாம் போக முடியாது. போனீங்கன்னா சுற்று வேலை. இந்த இன்ஃபர்மேஷன் விழிப்புணர்வுக்காக தான் கொடுத்தேன். ஏன்னா இதை நம்ம படித்து காமிக்கிறதுனால பெரிய விஷயம் வரப்போதில்லை. ஏன்னா இது ஏற்கனவே பல எக்ஸாம்ஸ்க்கு நம்ம பார்த்தது.
பட் இதை பற்றி தகவல் வேணும் என்றால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோஸ் தரேன். சார், எப்படி இருந்தாலும் எடிட் ஆப்ஷனை பற்றி உங்கள் ஸ்டைலில் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். எடிட் ஆப்ஷன் எப்படியெல்லாம் இருக்குன்றது உங்கள் ஸ்டைலில் எக்ஸ்பிளைன் பண்ண நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் எனக்கு இந்த வீடியோ ஒரு செய்தியாக கொடுக்குறேன். ஏன்னா இது Aayesha News 24X7 அச்சம் தவிர அப்படின்ற இது வழியாக வரதுனால இது ஒரு விழிப்புணர்வு காணொலி. எல்லாருமே பிரிண்ட் அவுட்டு போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் டெட் எக்ஸாமுக்கு யூஸ் ஆகும், as well as PGTRB exam use ஆகும். முக்கியமாக எந்த டேட்டாவை மாற்ற முடியாதுன்றதை தெரிஞ்சுக்குங்க. அதே வகையில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்முடைய தமிழக வரலாற்றில் அத்தனை யூடியூபர்ஸும் கொடுத்துருப்பாங்களான்னு தெரில. யாராவது கொடுத்துருந்தா சொல்லுங்கள். இல்லை இந்த மாதிரி விழிப்புணர்வு வந்து ஆயிஷாவில் மட்டும்தான் கொடுக்க முடியும்னு அதையும் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த செய்திகளும் உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.